என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி. கழக தலைவர் மாண்புமிகு தளபதியார் ஆணைக்கு இணங்க தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் தென் மண்டல பொறுப்பாளர் திருமதி கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்கள் வழிகாட்டுதலோடு விளாத்திக்குளம் தொகுதிக்கு உட்பட்ட ஓட்டப்பிடாரம் கிழக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட சந்திரகிரி கிளை பகுதியில் பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார்கள். விளாத்திக்குளம் தொகுதி பொறுப்பாளர் மற்றும் கழக மாநில நெசவாளர் அணி செயலாளர் திரு சோ பெருமாள், ஓட்டப்பிடாரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் யூனியன் துணைத் தலைவர் காசி விஸ்வநாதன் தலைமையில் மாவட்ட பிரதிநிதி சத்யராஜ், மாவட்ட ஆதிதிராவிட அணி அமைப்பாளர் முத்துராஜ், பகுதி தேர்தல் பொறுப்பாளர் சோலையப்பன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சந்திரகிரி கழக செயலாளர் சந்தன்ராஜ் அவர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தார்.
நீங்க பஸ் இலவச பஸ் வேணும்னு நீங்க கேட்டீங்களா? நாங்க கொடுத்துருக்கோம். ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா உண்மையிலே அது எல்லாரும் கிராமங்களுக்கு இன்னைக்கு மகளிரை வச்சு ஒரு தலைவர் தலைவர் அவர்கள் கூட்டம் நடத்துறாரு. பாட்டியம்மா கேளுங்க, இந்த மாதிரி ஒரு பாட்டியா மட்டும் அந்த ஆயிரம் ரூபாய் பத்தி கேட்டாங்க. ரெண்டு மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கினய்யா, ஒரு சாவல் பிடிச்சேன், கோழி பிடிச்சேன், அந்த கோழியை கொண்டு போய் வித்து சந்தையில வித்து ரெண்டு கிடாயை பிடிச்சேன், அது எனக்கு ஒரு பதினஞ்சு பெருகிட்டு அதை வச்சு இன்னைக்கு ஒரு மந்தமா ஆடையை வச்சு வளர்க்க அந்த ஆயிரம் ரூபான்னு தளபதி முன்னாடி நீங்களும் பார்த்து கேட்டுக்கோங்க. அவர் சொல்லிட்டு இந்த ஆயிரம் ரூபா அந்த அம்மா சேர்த்து வச்சு செஞ்சிருக்கு. அது மாதிரி உங்களுக்கு நீங்க உங்களுடைய குடும்ப இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சேர்த்து வச்சிருப்பீங்க, நீங்களாம் அக்கௌண்ட்ல போட்டுருக்கீங்க பார்த்தா தெரியுது. அப்படியா? அதெல்லாம் அதெல்லாம் சேர்த்து வச்சு நல்ல திட்டங்களுக்கு செலவழிங்க, பேரன் பேத்திகளுக்கு நல்ல செலவழிங்க. நீங்க எங்க பேரனை பார்க்கறதுக்கு கையில ரூபாய் இல்லைன்னா சொல்ல வேண்டாம். பஸ் ஸ்டாண்ட்ல கையை காட்டினா நாங்க கவர்மெண்ட் பஸ்ல ஏற்றி போறோம், வர போறோம், உங்களுக்கு அந்த சலுகை எல்லாம் கொடுக்குறோம். அது போக இல்லத்தை இல்லம் தேடி மருத்துவம் கொண்டு வரோம். மருத்துவம்லாம் எங்களுக்கு வீட்டுக்கு வரணும்னு கேட்டீங்களா? தலைவர் வந்து கிராமப்புறங்களுக்கு உள்ளவங்க பஸ் ஏறி அரசு மருத்துவமனைக்கெல்லாம் செல்ல முடியாது, வசதி வாய்ப்பு இருந்தாலும் போக முடியாதுன்னு சொல்லி ஆஸ்பத்திரியவே கிராமத்துக்கு கொண்டு வந்துருக்காங்க. இப்ப நீங்க போன் போட்டா வந்துடும். இல்ல அவங்களால பார்க்க முடியலன்னா அரசு ஆஸ்பத்திரிக்கு அவங்களே உங்களை ஏற்பாடு பண்ணிடுவாங்க. அதனால இதெல்லாம் பெரிய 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 திட்டங்கள்லாம் வச்சிருக்காரு, கொண்டு வந்திருக்காரு. இன்னும் திட்டங்கள் இருக்கு. நம்ம கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஆமா ஆமா. அதனால இப்ப எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்ப நூறாவது ஆண்டை நோக்கி போகுது. இதுக்கடையில வரையில இப்போ வர்றவன் போறவன் ஒரு பத்து நாள் இருபது நாள் சினிமாவில் நடிச்சுட்டு வாரவன் போறவன் எல்லாம் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு நாளை என்ன வருவான் நாளான அவனெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம தான் நம்ம நம்மளுடைய கட்சி ஏக்கம் பெரிய ஏக்கம், கட்டுப்பாடான ஏக்கம். இன்னைக்கு ஒரு கிராமத்துல ஒரு ஒரு கட்டமைப்பு இருக்கு. இப்ப வேற கூட்டி சந்தானராஜ் வச்சிருக்காருன்னா நம்ம கட்சிக்கு கட்டமைப்பு தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே நம்ம கட்சிக்கு தான் இருக்கு, வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. இன்னைக்கு வடநாட்டுல இருந்து வேலைக்கு வந்தவன் அவன் நாட்டுல போய் ஒரு போராட்டம் போடுதான், வேண்டும் வேண்டும் ஸ்டாலின் ஆட்சி வேண்டும்னு எங்க கேட்கான்? அவன் நாட்டுல போய் கேட்கான்.
அவன் நாட்டுல கேட்டான், வீடியோல வந்திருக்கு. நான் நாளைக்கு தமிழ்நாடு வீடியோல போ, நான் சும்மா உங்ககிட்ட பேசுறதுக்காக பேசல. வேண்டும் வேண்டும் ஸ்டாலின் ஆட்சி வேண்டும்னு கேட்கான். அவன் எதை வச்சு கேட்கான்னா, அவன் அங்க இருந்து வடநாட்டுல இருந்து இங்க வேலைக்கு வரான். இந்த வேலைக்கு வந்த உடனே சுத்தம், நாகரிகம், மதி மதிப்பு, சம்பள உயர்வு. ஒரு அவன் வெள்ளடிக்க போனாலும் ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு ரூபா வாங்கினான். அங்க முந்நூறு ரூபா கொடுத்து ஏமாத்திருக்கான் அவன். மோடி மோடி ஊர் குஜராத்திலே ஏமாத்திருக்கான். இங்க ஆயிரத்தி முந்நூறு ரூபா சம்பளம் வாங்கலாம். அவன் சம்பளம் வாங்கிட்டு இங்க வந்து பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் கடந்து இங்க ஆறு மாசம் இருந்துட்டு சம்பளத்தை கொண்டு போய் நிறைவா கொடுத்துட்டு அவன் அங்க போய் போராட்டம் பண்ணுதான், ஸ்டாலின் ஆட்சி வேண்டும்னு. நான் உங்களுக்கு பெருமைக்காகலாம் சொல்லல, உங்களுக்கு நான் உங்களை உங்களை இது பண்ணதுக்காக சொல்லல. எனக்கு வந்த தகவலை அவன் போராட்டம் பண்ணி வீடியோல எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் பொய் கிடையாது. அங்க உள்ள ஆங்கில சரி, இப்ப அதை விடுங்க. இந்த மோடி சொல்றாருல, இவ்வளவும் நம்மள நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய நிதிகளை சொல்றாரு. தலைவர் கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து இந்த நிதிகளெல்லாம் அவங்க தாக்கு பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு அவங்க மக்களுக்கு போராடி வாங்கி இந்த ரோடு வாய்ப்பு இதெல்லாம் வச்சு ஒரு அரசாங்கம் நடத்துறது இவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது. அப்படி இருந்தும் மக்களுக்கு தேவையான இதுல செஞ்சுட்டு இருக்கு. நமக்கு வர இருக்கிற எலெக்ஷன்ல இருபத்தாறுல திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஜெயிக்க போகுது. தளபதி தான் ஏழாவது ரெண்டாவது முறையும் தொடர்ந்து அரசாங்கம் போறாங்க. நீங்களும் ஓட்டு போட போறீங்க, நீங்க கேட்டதும் கிடைக்க போகுது. நீங்க இன்னும் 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 பொங்கலுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி அறிவிக்கிறதுக்கு இருக்காரு. நீங்க சந்தோஷமா இருக்கலாம்.
அந்த சரக்க கரக்க வாங்கி கொடுத்துறாதங்க.
உங்களுக்கு இந்த பொங்கலுக்கு உங்களுக்கு நல்ல சன் மகிழ்ச்சியான செய்தி.
சரக்க வாங்கி சீரத்தை போட்டு மடிச்ச சீரத்துகளை அதெல்லாம் வேண்டாம்.
ஆமா, எல்லாம் வருமா உங்களுக்கு இந்த பொங்கலுக்கு?
முட்டை கொடுத்துருங்க. ஒரு அடி நெத்தி அடி அடிச்சு.
நீங்களே நீங்களே கூட்டம் போட்டு அவளா காந்தி பேரை சொல்லுங்க,
அதுகிட்ட நாங்க பேச்சு வாங்கி கட்டிக்கிட்டு அலையணும்.
அதான் உங்களுக்கு வந்துடும் எல்லாம். எது எந்த எந்த குறைபாடு கிடையாது.
நல்ல சாமான்களா இருக்கும், நல்லா துட்டுகள் அனுப்பிவிடுவோம். நல்லா வாங்கி கறி கறி எடுத்து திம்பாங்க.
வேற வேற இந்த இந்த கூட்டத்துல இருக்கிற ஆளுக்கு யாருக்கும் ஆயிரம் ரூபாய் வராம இருக்காமா சொல்லுங்க. இல்ல எழுதி கொடுத்து உங்களுக்கு
இல்ல, ஏன் வரலன்னு காரணம் அப்ப நீங்க அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் கொடுத்தீங்களா?
யாமா வரல? அப்ளிகேஷன் கொடுத்தீங்களா?
கொடுக்கலையா?
கொடுக்கலமா?
இங்க கொஞ்சம் உங்களுக்கு புக்கு பார்த்தாங்களா? மூணு வருஷம்.